வாழ்க வையகம். வணக்கம் நண்பர்களே. டிஜிட்டல் பிஸ்னஸ் அண்டு மார்க்கெட்டிங் அப்படிங்கிற பேரில் ஒரு முழுமையான தெளிவான ஒரு ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த விஷயங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுக்க இருப்பவர் எனது நண்பர் திரு சாய்ராஜ் அவர்கள். வாருங்கள் திரு சாய்ராஜ் அவர்களே, வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
முதல்ல மார்க்கெட்டிங் அப்படின்னு என்னங்க?
இப்போ என் மார்க்கெட்டிங்கை பொறுத்த வரைக்கும் என்னோட புரிதல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சார், ஒரு நாலு சவத்துக்குள்ள ஒருத்தர் ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறாரு. இந்த பக்கம் சந்தை இருக்குது, மார்க்கெட்டுன்னு இருக்குது. நம்ம உற்பத்தி பண்ண இந்த பொருளை இந்த மார்க்கெட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போய், இந்த சந்தைக்குள்ளே எடுத்துகிட்டு போய், இந்த பொருளுக்கான தேவையை வாடிக்கையாளரான உங்களோட மக்களோட மனசில் அதை பதிய வைக்கிறது தான் மார்க்கெட்டிங் அப்படின்றது என்னோட ஸ்ட்ராட்டஜி சார். இதுக்கு ஒரு உதாரணம், ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா சார், இப்போ எனக்கு வந்து குளிக்கணும், எனக்கு சோப்பு கொடுங்கன்னு யாரும் கேட்கறது கிடையாது. ஹமாம்ன்ற அந்த பிராண்டை தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், கேட்குறோம். ஸோ அப்போது இந்த இதை வந்து வாடிக்கையாளர் மனசில் விதிக்கிறது தான் மார்க்கெட்டிங். இதை அவங்க பண்ணதுனால தான் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆகிடுது, மைண்ட் வந்து அந்த மாதிரி ஃபிக்ஸ் ஆகிடுது சார்.
சரிங்க, இப்போ வந்து மார்க்கெட்டிங் ஓகேங்க.
Okay sir.
Marketing அப்படிங்கிறதுக்கும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கும் என்ன வித்தியாசம்?
Okay sir.
டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னா என்ன?
First digital marketing என்னன்னு சொல்லிடுறேன் சார். இந்த டிஜிட்டல் வேர்ல்டு, அதாவது இந்த வருங்காலம் எல்லாமே, இந்த பிஸ்னஸ் எல்லாமே இந்த DigitalMarketing பேஸ் தான் சார் இருக்கும். டிஜிட்டல் பிஸ்னஸாக தான் இருக்கும் அப்படின்றது கணக்கு சார். இது வந்து இந்த டிஜிட்டல் வேர்ல்டு வந்து எப்படி நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெறும் கண்ணு காதை மட்டும்தான் சார் வச்சு தான் இந்த உலகமே இந்த டிஜிட்டல் கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க சார் எல்லாருமே. அமேசான், ஃப்ளிப்கார்ட்டு, ஸ்னாப்டீல், மீஷோ அப்படின்னு சொல்லி நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. ஸ்விக்கி, ஜொமேட்டோ அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமாக பண்ணிட்டு இருக்காங்க சார். இவங்க எல்லாமே இந்த டிஜிட்டல் வேர்ல்டுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. இவங்க எப்படி அவங்க பொருளை சேல்ஸ் பண்ணுறாங்கன்னா, இந்த மக்களோட கண்ணையும் காதையும் வச்சு தான். இப்போ அமேசானில் ஒருத்தர் போய் ஒரு புக் பண்ணுற போறாருன்னு வச்சுக்கோங்களேன் சார், ஒரு ஆட் அட்ராக்டிவ் ஓடிட்டு இருக்கும், ஆஃபர் க்ளோசஸ் சூன்னு போட்டிருப்பாங்க. பார்த்த உடனே என்ன போட்டுருவாங்க, அட்ராக்ட் ஆகி அந்த பொருளை வாங்கிடுவாங்க. இல்லை அப்படின்னா ஒருத்தர் வீடியோ மூலமாக அந்த பொருளை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார், அதை கேட்டு பிடிச்சி போய் வாங்கிடுவாங்க. அப்போ இந்த கண்ணு காதை வச்சு தான் இந்த டிஜிட்டல் வேர்ல்டே டோட்டலாக இதுவாகுது. ஸோ இதை எப்படி ப்ராப்பராக பண்ணணும் அப்படின்றத தான் நம்ம கற்றுக் கொடுக்கணும் சார். இதில் வந்து மார்க்கெட்டிங் அண்ட் DigitalMarketing வந்து வேறு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ ஒரு இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் கரெக்டாக இருக்குன்றது என்னோட சஜஷன் சார். இப்போ இந்த ரூமில் வந்து ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னு நம்ம வச்சுக்கலாம் சார். இந்த நூறு பேரில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு ஆளை மட்டும் நீங்கள் கூப்பிட்டு ஒரு நிஷ்டை ஹெர்பல் ஷாம்பை கொடுத்து, இந்த ஷாம்புவை நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் சேல்ஸ் பண்ணுங்கள், இங்கே இருக்கிற ஆட்கள்கிட்ட சேல்ஸ் பண்ணுங்கள், நீங்கள் இங்கேருந்து வெளியில் போக முடியாது, இருபத்தி நாலு மணி நேரம் உங்களுக்கு டைம் தரேன், நீங்கள் சேல்ஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றத நீங்கள் சொல்கிறீங்க. உங்களுக்கு சாப்பாடு எல்லாமே இருக்கும், இந்த நூறு பேரும் இந்த இடத்துல தான் இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுத்த உடனே அவர் என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, நேராக போய் அந்த தொண்ணூத்தொம்பது பேர்ட்டையும் இந்த ஷாம்பு வந்து வாங்கிக்கிங்க வாங்கிங்கன்னு சொல்லிட்டு இது பண்ணுவார். அதுக்கு நீங்கள் அவருக்கு என்ன சஜஸ்ட் பண்ணுறீங்கன்னா, இந்த ஷாம்பு நீங்கள் விற்று கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தஞ்சு சதவீதம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்றத நீங்கள் சொல்லிடுறீங்க. ஸோ அவர் என்ன பண்ணுவார், சரிங்க இந்த ஷாம்பில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு நம்மள்ட்ட கேட்பாரு. நம்ம சொல்லுவோம், இதில் வந்து உங்களுக்கு முடி உதிர்றதா இருக்கட்டும், இந்த டேண்ட்ரஃப் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சரியாகும்னு சொல்கிறோம். இவர் அந்த தொண்ணூத்தொம்பது பேர்ட்டையும் போய் கன்வின்ஸ் பண்ணுவார் சார். என்ன பண்ணுவார், இந்த பொருளை வந்து இந்த பொருளை இவ்வளோ நன்மைகள் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லுவார். இது வந்து ஒரு மார்க்கெட்டிங் அப்படின்றத நம்ம செட் பண்ணிக்கலாம் சார்.
இதே டிஜிட்டல் மார்க்கெட்டிங்லாம் ஒண்ணுமே கிடையாது சார். இப்போ என்ன பண்றாரு, அவரோட மொபைல் எடுக்கிறாரு. எடுத்துட்டு அந்த ப்ராடக்ட் நீங்க கொடுத்த நம்ம நிஷ்டை ஹெர்பல் ஷாம்பு ஒரு டேபிள்ல வைக்கிறாரு. ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாரு. ஃபோட்டோ எடுத்துட்டு ஒரு மெசேஜ் டைப் பண்றாரு. இந்த பொருளோட பேர் என்ன, இந்த பொருள்ல என்னென்ன மூலப்பொருள்லாம் நம்ம கலந்துருக்கோம், இதுல என்னென்ன இந்த பொருளை பயன்படுத்துறதுனால உங்களுக்கு என்னென்ன பயன்கள் இருக்கு அப்படின்றத அவர் என்ன பண்றாரு, நோட் பண்ணிட்டு வாட்ஸ்அப்ல அவர்கிட்ட இருக்கக்கூடிய சர்க்கிள் எல்லாத்தையும் சென்ட் பண்றாரு. சென்னையில் ஒருத்தர் இருக்காரு, கோயம்புத்தூர்ல இருக்காரு, அவர்கிட்ட சென்ட் பண்றாரு. அப்படியே அந்த மொபைல் எடுத்து திருப்பி ஒரு வீடியோ மேக் பண்றாரு. இந்த மாதிரி நான் anatomic therapy foundation healer Baskar sir ஆஃபீஸுக்கு நான் வந்திருந்தேன். இங்க வந்து நிஷ்டை ஹெர்பல் ஷாம்புன்னு ஒரு பொருள் இருக்குங்க. இந்த பொருளை நீங்க பயன் இந்த பொருளை இந்த மூலப்பொருளாக சேர்த்திருக்காங்க, இதுல பயன்கள்லாம் இருக்குன்னு சொல்லி அனுப்பிச்சு ரெடி பண்ணி இதை என்ன பண்றாரு, வாட்ஸ்அப் மூலமாவோ மெயில் மூலமாவோ சோஷியல் மீடியாலையும் போஸ்ட் பண்றாரு. சொல்ற உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, வரும்போது நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்றாரு. இப்போ அந்த உள்ளுக்குள்ள வச்சு சேல்ஸ் பண்ணாலும் சார், அது மார்க்கெட்டிங் சார். ஒரு போட்டோ எடுத்து ஒரு வீடியோ எடுத்து வெளியில அனுப்பிச்சார்ல சார், அது DigitalMarketing சார்.
ஒரு பிஸ்னஸ் வெற்றிகரமாக நடக்கிறதுக்கு அ, என்ன தேவைப்படுது?
இந்த பிஸ்னஸுக்குன்றது ஒரு ரூல்ஸ் இருக்குது சார். இப்போ நான் என் சைட்ல இருந்து நான் ஃபிக்ஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்க்குன்னு ஒரு சில ரூல்ஸ் இருக்குது. நம்பர் ஒன் என்னன்னு கேட்டிங்கன்னா, never compromise in product quality. அதாவது நீங்கள் உற்பத்தி பண்ணக்கூடிய பொருள் தரமான பொருளாக தான் இருக்கணும், தரமான பொருளாக மட்டுமா தான் இருக்கணும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் அவங்க டிசைட் பண்ணணும் சார். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இன்னைக்கு வந்து ஒரு க நபர் வந்து என்ன பண்ணிடுவார், ஒரு தரமில்லாத பொருளை தயாரித்து ஒரு வாடிக்கையாளர்கிட்ட சேல்ஸ் பண்ணிடுவார், ஒரு கஸ்டமர் சேல்ஸ் பண்ணிடுவார். நாளைக்கு ஒரு கம்பெனி ஆர ஒரு ஷாப் ஆரம்பிச்சிருக்காரு, ஒரு பொருளை தரமில்லாத பொருளை மக்கள்கிட்ட வித்துட்டாரு. இதை அந்த பொருளையும் வித்துட்டாரு, பணமும் சம்பாரிச்சிட்டாரு. நாளைக்கு இது எப்படி மாறும்னா, இந்த கடைக்கு போனால் தரமில்லாத பொருளாக தான் அவங்க கொடுப்பாங்க அப்படின்றது முடிவாயிரும் சார். அடுத்து ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு பொருள்னு இருந்துச்சுன்னா அந்த பொருளுக்கான விலை ஏற்கனவே நிர்ணயம் செய்யப்பட்டது. ஸோ இவங்க என்ன பண்ணிடுவாங்க, அந்த நிர்ணயம் செய்யப்பட்ட விலையை விட பல மடங்கு விலை அதிகமாக வச்சிருப்பாங்க. ஒரு கஸ்டமர் வந்து வாங்குவார், வாங்க வரும்போது அவருக்கு என்ன அவசரமும் தெரியாது, வீட்டில் ஒய்ஃப் இது திட்டுறாங்களா இல்லை என்ன பிரச்சனைக்காக இது பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஒரு அவசரத்தில் அன்னைக்கு வந்து ஒன்பது மணிக்கு நம்ம டக்குன்னு வாங்கிட்டு போகணுன்னு இருக்கேன், வாங்கிட்டு போயிடுவார். அப்போ அவர் அந்த கம்பெனி அந்த ஷாப் மேலே என்ன முத்திரை குத்திடுவார்னா, இந்த கடைக்கு எப்போ போனாலும் ரேட் வந்து அதிகமாக தான் இருக்கும் அப்படின்னு. ஸோ அப்போது ப்ராடக்டோட தரம், ஒரு விலையை வந்து ப்ராப்பராக நிர்ணயம் பண்ண தெரியணும். நம்ம ஒரு உற்பத்தி, நம்ம ஒரு பொருளை உருவாக்குறோம்னா அந்த உருவாக்குற பொருள் தரமான பொருளாக இருக்கணுன்றது ஃபர்ஸ்ட் ரூல் சார். ரெண்டாவது ரூல் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு பிஸ்னஸ் வந்து ஒருத்தர் ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா ஒரு ஒரு லட்ச ரூபா அந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு அவருக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் செலவாகுதுன்னு வச்சுக்கோங்களேன் சார். ஒரு தொழில் பண்ணால் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நம்ம பண்ணணும். இது ஒரு லட்ச ரூபா வருதுன்னா இவர் கையில் வந்து அதை விட ஒரு மடங்கு பணம் அதிகமாக வச்சுக்கணும் சார் அப்படின்றது ரெண்டாவது ரூல் சார். இது வந்து ஏன் இந்த ரூலை விதிக்கிறேன்னா, இது வந்து நிறைய பேர் என்ன பண்ணிடுவாங்க, பொருளை வந்து ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறவர் என்ன பண்ணுவார், ஒரு லட்ச ரூபா அந்த பொருளுக்கு எல்லாத்துக்கும் வாடகை, அதாவது அட்வான்ஸு, ஸ்டாஃப் பேமெண்ட் சொல்லிட்டு அந்த ஒரு லட்ச ரூபா தாங்க வரப்போகுது அப்படின்ட்டு ஆரம்பிச்சிருவாரு. பிரியாணி பண்றாரு, ஏதோ ஒரு விஷயம் பண்றாரு, மக்களுக்கு சேல்ஸ் பண்றாரு. அடுத்து அந்த பிரியாணி வாங்குறதுக்கான முதலீடுன்னு ஒன்று இருக்குல்ல சார், அதை பண்றதுக்கு அவர் பேலன்ஸ் இல்லாமல் போயிடும். அப்போ நீங்க ஒரு ஒரு லட்சம் ஒரு பிஸ்னஸ் நீங்க பண்ண, ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்க ஒரு பிஸ்னஸ் தொழில் தொடங்குறீங்க, அந்த தொழில் தொடங்குறதுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா வருதுன்னா அதை விட ஒரு மடங்கு பணம் அதிகமாக வச்சுக்கணும். அப்போ உங்க ஒரு ஒரு லட்ச ரூபா பிஸ்னஸுக்கு உங்க கையில ரெண்டு லட்ச ரூபா பணம் இருக்கணும். அதுக்கடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒரு லட்ச ரூபா பணம்ன்றதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம்ல சார், அதில் முப்பது சதவீதத்தை ப்ரொமோஷனுக்காக நம்ம எடுத்து வைக்கணும் அப்படின்ற ஒரு கணக்கு தான் சார். அப்போது ஒரு லட்ச ரூபா பிஸ்னஸ் நம்ம தொடங்குறோம்னா நம்ம கையில் ரெண்டு லட்சத்தி முப்பதனாயிரம் ரூபா பணம் இருக்கணும் அப்படின்றது ஒரு கணக்கு. ஸோ இந்த மாதிரி தொழிலை கொண்டு போகும்போது இது வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான பாசிபிலிட்டி. இதை இன்னும் டீட்டெயிலாக, அதாவது டீப்பாக, நுணுக்கமாக, நுட்பமாக நம்ம கிளாஸில் வந்து ரொம்ப டீப்பாக பேசியிருக்கோம் சார். ஓ இதுதான் என்னையை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் என்னோட பார்வையிலேருந்து நான் பார்க்குற விஷயம் சார்.
பிஸ்னஸில் பொதுவாக வந்து வியாபாரத்தில் வந்து நஷ்டமாகுது, நிறைய பேர் நஷ்டமாகறாங்க.
ஆமாம் சார்.
அது குறிப்பாக நல்ல காரியம் பண்ணுறவங்க. இந்த பிஸ்னஸில் ஏன் நஷ்டமாகுது, அது நஷ்டமாகாமல் இருக்கிறதுக்கு இந்த வகுப்பில் உங்களுக்கு புரிய வைக்க முடியுமா?
இந்த பிஸ்னஸ் ஏன் ஃபெயிலியர் ஆகுதுன்னு கேட்டாங்கன்னா சார், இப்போ ஒரு பிஸ்னஸ் ஃபெயில் ஆன ஒரு ஒரு ஃபெயிலியர் ஆயிட்டார் ஒருத்தர். இதில் தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட போய் நம்ம வந்து ஏங்க உங்கள் பிஸ்னஸ் ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம்னா அவங்க சொல்கிற வார்த்தை, எனக்கு எப்படி ஃபெயிலியர் ஆச்சுன்னே எனக்கு தெரியலப்பா, நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா யாருமே தான் தொழில் வந்து ஃபெயிலியர் ஆகணுன்றதுக்காக ஆரம்பிக்கிறது கிடையாது சார். இது வந்து ஒரு மறுக்கப்பட முடியாத ஒரு உண்மை. ஏன்னா ஒரு தொழில் வந்து ஒரு கையில் காசை போட்டு ஒருத்தர் பண்ணுறாருன்னா, அவரோட தொழில்னு ஆரம்பிக்கிறாருன்னா அது நஷ்டமாகணும்னு நினச்சி யாரும் ஆரம்பிக்கிறதே கிடையாது. ஸோ அப்போ தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட போய் நம்ம கேட்டோம்னா ஏங்க உங்கள் பிஸ்னஸ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டோம்னா, எப்படி ஃபெயிலியர் ஆச்சுன்னு எனக்கே தெரியல, நல்லா தாங்க போயிட்டு இருந்துச்சு, நான் என்ன பண்ணுறேன், பொருளை பொருளை வந்து வாங்கினேன், வத்தேன், நல்லா கஸ்டமர்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு போனாங்க, வச்சாங்க, சுற்றி பார்த்தா கையில் சுத்தமாக காசே இல்லை, எப்படி போச்சுன்னா இந்த ஃபஸ்ட்டு நம்ம சொன்னோம்ல சார், அந்த மூணு பேரில் இந்த முதல் ஆளாக அவர் இருந்திருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையாவே இருக்கும் சார். அதே மாதிரி ஒரு அக்கௌண்ட்ஸ் வந்து ஹேண்டில் பண்ணுறது அப்படின்றதுல வந்து நிறையா தப்பு பண்ணியிருப்பாங்க. அப்போது ஒரு பிஸ்னஸை நம்ம ஆரம்பிக்கும் போதே ஃபஸ்ட்டுக்கு முன்னாடி அனலைஸ் பண்ணணும் சார். அதை பற்றி ஒரு ஆராய்ச்சி பண்ணணும். எந்த தொழிலை நம்ம எடுக்க போகிறோம், எந்த இப்போ வந்து ஒரு ஆர்கானிக் ஷாப்பை நம்ம வந்து வைக்க போகிறோமா, அதாவது இயற்கை பொருட்களை வந்து வைக்க போகிறோமா, இல்லை வந்து ஒரு ரியல் எஸ்டேட் பண்ண போகிறோமா, இல்லை நம்ம வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபி, வீடியோகிராஃபி இந்த மாதிரி பண்ண போகிறோமா, என்ன நம்ம பண்ண போகிறோம், இந்த இதை வந்து இன்னொருத்தவங்களோட பிஸ்னஸ் எடுத்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இந்த கிளாஸ் முடிச்சதுக்கப்புறம் DigitalMarketing பண்ணி கொடுக்க போகிறோமா அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு அவங்களோட விஷயத்தை வந்து கரெக்டாக செட் பண்ணணும் சார். கேட்டகரியை கேட்டகரியை செட் பண்ணதுக்கான அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து செட் பண்ணணும் சார். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நம்ம ரூல் சொல்லியிருக்கோம். நீங்கள் வந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா உங்கள் கையில் நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா பணம் இருக்கணும் அப்படின்ட்டு, ஒரு லட்ச ரூபா பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா இருக்கணும்னு சொல்லிட்டு இது எல்லாமே டீட்டெயில்டாக நம்ம அந்த செஷனில் சொல்கிறோம் சார். ஸோ இதை அவங்க ப்ராப்பராக கடைபிடிச்சாலே ஃபெயிலியர் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸேன்றது ரொம்ப கம்மி சார்.
சரிங்க. இப்போ வந்து DigitalMarketing, இப்போ நான் ஒரு நான் வந்து DigitalMarketing பண்ணணும்.
Okay sir. Okay sir.
அப்போ எனக்கு என்ன வேணுங்க?
மூணு விஷயம் இருந்தால் நீங்கள் DigitalMarketing வந்து ஆரம்பிச்சிடலாம் சார். இல்லைனா நம்பர் ஒன் ஒரு வெப்சைட்டு சார். நம்பர் டூ, ஏன்னா இந்த டிஜிட்டல் வேர்ல்டுக்குள்ளே நீங்கள் வரணும், டிஜிட்டல் பிஸ்னஸ் பண்ணணும் நீங்கள் முடிவு பண்ணாலே கம்பல்சரி உங்களுக்கு ஒரு வெப்சைட் இருக்கணும் சார். அதுக்கடுத்து ஒரு ஃபோன் நம்பர் வேணும் சார், ஒரு மெயில் ஐடி வேணும் சார். இது மூணு மட்டும் இருந்தால் நீங்கள் ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டராக ஆயிடலாம் சார். ஒரு வெப்சைட்டை ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக, ரொம்ப ஓப்பனாகவே சொல்லணும்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு வெப்சைட்டை நம்மளே உருவாக்கிட முடியும். மூணே நாளில் நம்மளே உருவாக்கிட முடியும் சார். ஸோ அதையும் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த கிளாஸில் வந்து வெப்சைட் பில்டிங் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல வந்து ஒரு வெப்சைட்டை நீங்களே உருவாங்க. அதாவது உங்களுக்கு ஒரு விஷயம் ஏன் நீங்க இன்னொருத்தவங்கள்ட்ட போறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியலன்றதுக்காக இன்னொருத்தவங்கள்ட்ட போறீங்க. ரிப்பீட்டடா அந்த விஷயத்த வந்து முடிக்க முடியலன்னா திரும்ப திரும்ப அவங்கள்ட்ட போயிட்டே இருக்கிறீங்க. ஸோ அவருக்கு தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க உங்களோட மணியும் நீங்க சேவ் பண்ணிக்க முடியும். பணத்தையும் நீங்க மிச்சப்படுத்திக்க முடியும். அட் the same time நீங்களே அதில் என்ன பிரச்சனை வந்தாலும் ஹேண்டில் பண்ணி நீங்களே மூவ் பண்ணி கொண்டு போக முடியும். அவருக்கு தெரிஞ்ச தெரி- தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கு தெரியல, அதை கத்துக்குங்க அப்படின்றது தான் இந்த இதுல வெப்சைட் பில்டிங் அப்படின்றதையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம் சார்.
கொஸ்டின் என்னென்னா, இந்த DigitalMarketing பண்ணுறதுக்கு நிறைய செலவாகுங்களா?
இல்லை சார். சார் அதான் அதான் சார் செலவே ஒட்டுமொத்த செலவே பார்த்தீங்கன்னா மற்ற எல்லாமே ஃப்ரீ டூல்ஸ் தான் சார்.
ம்.
இப்போ வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லி நிறைய விஷயம் கொண்டு வந்தாங்க. இந்த சாட்ஜிபிடி அது சொல்லிட்டு இந்த ஒரு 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 நம்ம ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறோம்னா சார், அதுக்கான ஒரு ஆட் ரெடி பண்ணுவோம்ல சார், அந்த ஆடை ஃப்ரீயாக ரெடி பண்ணிக்கலாம். ஒரு வீடியோ மேக் பண்ணுறது ஃப்ரீயாக மேக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா விஷயம் ஒரு எடிட் பண்ணுறதையும் ஃப்ரீயாக பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸும் வந்துருச்சு. ஸோ இப்போ ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் அதிகபட்சம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த வெப்சைட்டுக்கு தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் சார். ஒரு சின்ன பணம் ஒரு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அது போக ப்ரொமோஷன் காஸ்ட்னு ஒன்று இருக்குல்ல சார், ஒரு முப்பது பர்சன்டேஜ் நம்ம ஒதுக்கி வைக்கிறோம்ல ஒரு தொழில் தொடங்கும் போது, அந்த பணத்தை வச்சு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் மேன் அவங்க பிஸ்னஸை வந்து செட் பண்ணுறதுக்கு ஒரு ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் ரூபா இருந்தாலே போதும், அவங்க பிஸ்னஸ் அவங்களே செட் பண்ணிக்கலாம் சார்.
Marketing, digital marketing, traditional மார்க்கெட்டிங்னு எனக்கு மூணு வார்த்தைகள் நான் கேட்குறேன்.
Okay sir. Okay sir.
என்ன வித்தியாசங்க? ட்ரெடிஷ்னல் மார்க்கெட்டிங்னா என்ன, டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னா என்ன?
ஓகே. Okay sir. அது நீங்கள் ட்ரெடிஷ்னல் மார்க்கெட்டிங் நீங்கள் முன்னாடியே நீங்களே சொல்லிட்டீங்க சார். என்னன்னா இந்த ஒரு இன்ஃப்ளூயன்சரை வச்சு, அதாவது பேப்பரில் நியூஸ் போடுறது, இந்த டிவியில் ஆடு கொடுக்கறது, ஸோ அப்புறம் யாராச்சும் ஒரு பெரிய செலிபிரிட்டிஸ் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட போய் எங்கள் பொருளை பற்றி பேசி கொடுங்கன்னு சொல்லிட்டு.
முறுக்கு கம்பிகள் வாங்குங்கள்.
இல்லை சார், அதோட முக்கியமாக என்னன்னா ரம்மி விளையாடுங்கன்னு சொல்லிட்டு ஷாருக் கான்ல இருந்து ஹிருத்திக் ரோஷன் வரைக்கும் பேசுவாங்கல்ல சார். ஸோ அந்த மாதிரி விஷயம் இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங் இது எல்லாமே வந்து இந்த ட்ரெடிஷ்னல், இது வந்து ட்ரெடிஷ்னல் மார்க்கெட்டிங்கிறது முன்னாடி இருந்த ஒரு கணக்கு சார். முன்னாடி இப்படி தான் அவங்க ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது சிகரெட்டே குடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஹார்ட்டுக்கு நல்லதுன்னே ப்ரொமோட் பண்ணாங்க. ஸோ டிஜிட்டல் வேர்ல்டுன்றது நமக்கு வந்து நமக்கு எல்லாமே தெரிஞ்சது தான். எல்லாமே ஆன்லைன் தான். ஒரு கண்ணு காது ஒரு ஆடியன்ஸ்ட்ட இருந்து உங்கள் பொருளை நீங்கள் கண்ணில் காட்டுறீங்க, ஆடியன்ஸ் கண்ணில் அந்த பொருளை பற்றின விளக்கத்தை அந்த கா அவங்க கேட்குற மாதிரி ஒரு வீடியோ ரெடி பண்ணி அவங்க கண்ணில் காட்டுறீங்க, காதில் கேட்க வைக்கிறீங்க. ஸோ இதை வச்சு தான் தொழிலே பண்ணிட்டு எல்லாருமே அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறேன் சார். ஸோ இதுதான் அந்த ட்ரெடிஷ்னலுக்கும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் உள்ள வேறுபாடுகள்.
அடுத்தது இந்த ai என்ன? இது வந்து இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்க்கு இதுவும் சேர்ந்து வருமா?
ஓகே சார். சார் இப்போ இந்த ai ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்ற இந்த கான்செப்ட் வந்து நான் வந்து ஒரு மூணு கான்செப்டாக நான் பிரிக்கிறேன் சார். என்ன மாதிரி பிரிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, மனிதர்களை மாதிரி யோசிக்கக்கூடிய ai அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட், கற்றுக்கிற ai அப்படின்ற ஒரு கான்செப்ட், மூணாவது முடிவுகளை எடுக்கக்கூடிய ai. இதுக்கு ஒரு பெட்டர் எக்ஸாம்பிளும் நான் கொடுக்குறேன் சார். இப்போ மனிதர்களை மாதிரி யோசிக்கக்கூடிய ஏஐக்கு வந்து நான் என்ன பெஸ்ட் எக்ஸாம்பிள் கொடுக்குறேன்னா, நம்ம கூகுள் மேப்ஸ் வச்சுக்கலாம் சார்.
ம்.
ஏன்னா அது அதில் தான் நம்ம போயிட்டோம்னா இங்கே குறுக்கு பாதை இருக்குது, இந்த வழியாக போனோம்னா மனிதர்கள் மாதிரி யோசிக்குது, இந்த சைடு நீங்கள் போனால் ஷார்ட்டாக போயிடலாம் வைக்கலாம்னு சொல்லிட்டு. ரெண்டாவது கற்றுக்கிற ai அப்படிங்கிறது, இப்போ நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் போகிறேன்னு வச்சுக்கோங்களேன் சார், அதில் வந்து ஒரு படம் இருக்குது, ஒரு காமெடி ஃபிலிம் இருக்குது. ஸோ இந்த படத்தை வந்து ஒருத்தர் பார்த்துட்டாரு, கிளிக் பண்ணி பார்த்துட்டாங்க, லாகின் பண்ணி பார்த்துட்டாருன்னா நாளைக்கு அவர் திரும்ப போகும்போது கீழே சஜஷன் காட்டும். என்னன்னா, நீங்கள் வந்து இதை விரும்புனீங்க நேற்று, இதே மாதிரி நிறைய காமெடி படங்கள் இருக்குது, நீங்கள் இதை பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும். ஸோ அப்போது அது என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட டேட்டாவை நம்ம பண்ண செயலை வச்சு அது என்ன பண்ணுது புரிஞ்சுக்குது. நமக்கு என்னென்ன தேவைன்றதை அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு அது ஒரு ஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணிக்குது சார். இதை வந்து அல்காரிதம்னு சொல்கிறாங்க. அல்காரிதம், கோடிங், அது என்னாலும் வச்சுக்கிட்டாலும் கூட அது என்ன முடிவு எடுக்கிறதுனா கற்றுக்குது. அதாவது நம்ம டேட்டா வச்சு நம்ம யாருன்றதை கற்றுக்கிட்டு நமக்கு ஏற்ற கொடுக்குதுன்றது கற்றுக்கிற ai சார். அடுத்தது முடிவுகளை எடுக்கக்கூடிய ai அப்படின்னு நான் சொன்ன கான்செப்ட். இவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு பெட்டர் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நம்ம மொபைல் ஃபோன் சார். மொபைல் ஃபோனில் நம்ம ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு லாக் வைக்க வைக்கிறோம், ஃபேஸ் லாக் வைக்கிறோம். அப்போ இது என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து உங்கள் மொபைல் நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் லாக் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சார். நீங்கள் வைக்கும்போது அது என்ன டிசைட் பண்ணுறாங்க, இந்த ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கான ஓனர் இவர் தான் சொல்லி டிசைட் பண்ணி உங்களை உள்ள அலோவ் பண்ணுது.
ம்.
அப்போ அந்த இடத்துல ஒரு முடிவு முடிவு எடுக்குது. இங்கே நான் என்ன பண்ணுறேன், நான் கொண்டாந்து வச்சேன்னா, எப்போ நீங்கள் ஓனர் கிடையாது, உன்னையெல்லாம் உள்ள அலோவ் பண்ண முடியாதுன்னு சொல்லி அந்த இடத்துல என்ன பண்ணுது, எனக்கு முடிவு எடுக்குது, ஒரு முடிவு வந்து டிசைட் பண்ணுது.
ம்.
இதெல்லாம் முடிவுகளை எடுக்கக்கூடிய ai அப்படின்ற கான்செப்ட் சார். மூணு கண கணக்கில் கான்செப்டில் இருக்காங்க. இந்த ஏஐனால இருக்கக்கூடிய பயன்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து டைம் வந்து சேவ் ஆகும்.
ம்.
தவறுகள் வந்து, அதாவது ஹியூமன் எரர்னு சொல்லுவாங்க. ஒரு சில விஷயங்களை வந்து ஒரு பத்து பேக்கிங் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு தவறு நடக்கும், தவறுகள் வந்து கம்மியாகுன்றது அட்வான்டேஜ்.
ம்.
டிஸ்அட்வான்டேஜ்னு சொன்னோன்னா நிறையா பேருக்கு வேலை போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது சார். ஏன்னா ஒரு டிசைன் வந்து சார், ஒரு டிசைனர் இருக்காரு, அவர் ஒரு டிசைன் பண்ணுறாருனா அந்த டிசைன் பண்ணுறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் எடுத்துக்குவார். உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அடுத்த பதினஞ்சு செகண்டில் அந்த டிசைன் கொடுத்துருது சார் இப்போ. ஸோ அப்போ ஒரு வீடியோ எடிட்டர் கஷ்டப்படுவார். ஒரு மியூசிக் சார், இப்போ ரீசெண்ட் டைமில் ஒரு வேர்ல்டு ஃபேமஸான ஒரு மியூசிக்கு, இதை ai வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் அந்த மியூசிக் ஜென்ரேட் பண்ணி கொடுத்துச்சு. அதை ரெண்டு கோடி பேர் பார்த்துருக்காங்க. ஸோ அப்போ மியூசிக் டைரக்டராக இருக்கட்டும் இவங்கன்னு சொல்லிட்டு என்னோட வேலை வாய்ப்புகள் பறிப்போகும். இதுக்கு என்னோட சஜஷன் வந்து என்னென்னு நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு டிசைனராகவே இருக்கட்டும், ஒரு ஃபோட்டோஷாப்போ ஒரு கோரல் ட்ராவோ அவங்க வந்து ஒரு ஒரு சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணட்டும், அவங்க இந்த ஏஐயும் சேர்த்து தெரிஞ்சுக்கிட்டு என்னென்ன technology இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதையும் இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ஃபியூச்சரில் அவங்க சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்றது தான் நான் சொல்கிறேன் சார். ஸோ இதுதான் ai பற்றின என்னோட விஷயம் சார், விஷன் சார்.
சரிங்க. இப்போ அடுத்து வந்துங்க, ஒரு வியாபாரி தனது வாடிக்கையாளரை எப்படி ஹேண்டில் பண்ணணும்?
Okay sir.
அதாவது ஒரு பிஸ்னஸ் மேன் ஒரு கஸ்டமரை ஹேண்டில் பண்ணுறதுக்குன்னு சில மெத்தட்ஸ் வச்சுருக்கீங்களா?
ம். Okay sir. Sir இது வந்து பொதுவான ஒரு விஷயம் இருக்குது சார். இதை வந்து சேல்ஸ் சைக்காலஜி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சார்.
ம்.
இது வந்து சேல்ஸ் சைக்காலஜின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் வந்து பார்த்தானாலே உங்களுக்கு என்ன பண்ணிடணும், இந்த கஸ்டமர் எப்படிப்பட்ட கஸ்டமர்ன்றதை நீங்கள் புரிஞ்சிக்க முடியும் சார் நம்மளால். ஸோ அப்போது அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற இந்த சேல்ஸ் சைக்காலஜின்றது ஒரு பெரிய கான்செப்ட் சார் இது.
ம்.
ஸோ அதையும் இந்த கிளாஸில் ஒரு செஷனாகவே நான் கொடுத்துருக்கிறேன். சேல்ஸ் சைக்காலஜியை பற்றியும் சொல்லியிருக்கிறேன். ஸோ அதை பற்றின ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள், சும்மா ஹிண்ட் அவங்களுக்கு வந்து அது சேல்ஸ் சைக்காலஜினா என்னன்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்கிறேன் சார். இப்போ வந்து கஸ்டமர்னு பார்த்தாங்கன்னா கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி இது தமிழ்நாட்டில் ஏழு கோடியே எழுபத்தொம்போது லட்சம் பேர் இருக்கிறாங்க. ஸோ இந்த ஏழு கோடியே எழுபத்தொம்போது லட்சத்து பேரையும் ஒரு அஞ்சு டைப்பில் நம்ம கொண்டு வந்துட முடியும் சார். இதுதான் சேல்ஸ் சைக்காலஜி. ஸோ இது எப்படின்னா சார், Logical customer, logical buyer, emotional buyer, impulsive customer, discount seeker, value seeker அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏழு கோடி எழுபத்தொம்பது லட்சம் பேரையும் ஒரு அஞ்சு டைப்புக்குள்ள கொண்டு வந்துட முடியும் சார். இப்போ லாஜிக்கல் கஸ்டமர் அப்படின்னா சார், அவர் வந்து ஒரு பொருளை ஒரு ஒரு ஷாப் நம்ம வச்சிருக்கோம்னு வச்சிருக்கோம் சார். இப்போ வந்து லாஜிக்கல் கஸ்டமர் உள்ள வராரு. அவர் என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, பொருளை பார்த்த உடனே ஆராய்ச்சி பண்ணுவார் சார். அதாவது இந்த பொருளை வந்து எப்படி இப்படி வந்துச்சு, இந்த பொருள் மூலப்பொருள் கலந்துருக்காமே, இந்த மூலப்பொருள் வந்து இதெல்லாம் கரெக்டாக கலந்துருக்காங்களா, வச்சிருக்காங்கன்னு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருப்பார். இவர் முடிவெடுக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஸோ இவரை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத நம்ம கிளாஸில் வந்து என்ன பண்ணியிருக்கோம், சஜஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து எமோஷனல் பையர்ஸ். எமோஷனல் பையன்றது நம்ம மேலே நம்பிக்கையை வச்சு வாங்குறவங்க சார். நம்ம நம்ம மேலேயும் நம்ம ப்ராடக்ட் மேலேயும் ஒரு ஒரு அவங்கள்ட்ட ஒரு கனெக்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்பிக்கை தன்மைத்துவமாக வாங்குறவங்க வந்து எமோஷனல் பையர்ஸ். அடுத்து இம்பல்சிவ் கஸ்டமர். இது எல்லா சேல்ஸ் பிஸ்னஸ் மேனும் விரும்புவாங்க. அவங்க இம்பல்சிவ் கஸ்டமர்ஸ்னால் போவார், ஷாப்புக்குள்ள வருவார், பணத்தை பற்றி எதை பற்றி யோசிக்க மாட்டார். எவ்வளோங்க ரேட்டு? நானூறுரூவா. எவ்வளோ ரேட்டு? ஆயிரம் ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எதை பற்றி யோசிக்க மாட்டார். டக்குன்னு காசு கொடுத்து வாங்கிட்டு வருவார். எதை பற்றி யோசிக்க மாட்டார். இவர் இம்பல்சிவ் கஸ்டமர். அடுத்தது டிஸ்கவுண்ட் சீக்கர் சார். ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து ஒரு பொருள் வந்து நூறுரூவா, இந்த வடிவேல் படத்தில் வர மாதிரி சார், பத்து ரூபா அப்படின்னா ஆறு ரூபாய் அப்படின்ற மைண்ட் மைண்ட் செட்டில் இருப்பாங்க. இவங்க எந்த பொருள் எடுத்தாலும் டிஸ்கவுண்ட் பண்ணால் அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது. இன்னொன்று வேல்யூ சீக்கர் சார். நம்ம கொடுக்குற பணத்துக்கு இது வந்து ஒர்த்தான பொருளா, பொருளோட குவான்டிட்டி எவ்வளோ இருக்குது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்குற பணத்துக்கு இது தகுந்த பொருளா, இதை லாஜிக்கல் பையர்ன்றது வேறு டிஃப்ரெண்ட்டு. இவர் வந்து இந்த வேல்யூ சீக்கர்ன்றவர் பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாங்கக்கூடிய நபராக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இவங்க எல்லாரையும் எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றதா சேல்ஸ் சைக்காலஜின்ற ஒரு பெரிய கான்செப்ட். ஸோ அதையும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த கிளாஸ்க்குள்ளே நம்ம கொண்டு வந்திருக்கோம் சார்.
ஓகேங்க. அப்போ வந்து இந்த DigitalMarketing அப்படிங்கிற இந்த பதினைந்து நாள் வகுப்பில் என்னென்ன விஷயங்கள்லாம் டோட்டலாக கவர் பண்ணுவீங்க?
Yes sir. சார் இப்போது பேசிக்லேருந்து பார்த்தீங்கன்னா சார், மார்க்கெட்டிங்னா என்ன, DigitalMarketing னா என்ன, ஒரு வெப்சைட்டை நம்ம எப்படி உருவாக்குறது, அந்த வெப்சைட்டை உருவாக்க சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம எப்படி உருவாக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயம். அடுத்து இந்த மார்க்கெட்டிங் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியில் YouTubeMarketing, FacebookMarketing, InstagramMarketing, LinkedIn marketing. இப்போ வெளிநாட்டில் இருக்கிறாங்க ஒரு சில பேர் வந்து வெளிநாட்டில் ப்ரொமோட் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா Pinterest marketing, Quora Quora marketing, அதே மாதிரி உங்களுக்கு WhatsApp marketing, email marketing, content making எப்படி பண்ணுறது அப்படின்ற விஷயங்கள்லாம் சார். அடுத்து இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்ற விஷயமும் இதில் கவர் பண்ணுறோம். இதில் வந்து என்னென்ன விஷயங்கள்னா, ஒரு ai இமேஜ் எப்படி ஜென்ரேட் பண்ணுறது, வீடியோ எப்படி ஜென்ரேட் பண்ணுறது, ஒரு வீடியோ எப்படி ai வச்சு நம்ம எடிட் பண்ணுறது, இதெல்லாம் ஃப்ரீயாக பயன்படுத்துறது எப்படி அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே இதில் பதிவு பண்ணுறோம் சார். ஸோ அதுக்கடுத்து உங்களுக்கு இந்த எஸ்சிஓ, DigitalMarketing வந்து மேஜர் வந்து எஸ்சிஓ, சர்ச் இன்ஜின் ஆப்டிமைசேஷன் சொல்லுவாங்க சார். அடுத்து S E M, search engine machine, search engine marketing அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆன் பேஜ் எஸ்சிஓனா என்ன, பேக்லிங்க் அனலிட்டிக்ஸ்னா என்ன, இன்டர்னல் லிங்க்லாம் என்ன, அவுட்டர் லிங்க்லாம் என்ன, எஸ்சிஎம்னா என்ன, ஸோ அப்போது எஸ்எம்எம்னா என்ன, சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங்னா என்ன அப்படின்ற இந்த விஷயங்கள் எல்லாமே கவர் பண்ணுறோம் சார். அடுத்து இந்த chat G P T, Gemini, Google A I அப்படின்ற இந்த ஸ்ட்ரக்சர். கூகுள் எடுத்துக்கிட்டோம்னா Google analytics, Google business, drive, sheet அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்ட்ரக்சரும் வந்து கவர் பண்ணிடுறோம் சார். அடுத்து இமெயில் மார்க்கெட்டிங் எப்படி பண்ணுறது, ஒரு கண்டென்ட் வந்து நமக்கு எப்படி மேக் பண்ணுறது, ஒரு வீடியோவை எதில் மேக் பண்ணுறது, உங்களுக்கு ஒரு நீங்கள் ஒரு வீடியோ எடுக்கணும்னா அதுக்கு என்னென்ன விஷயங்களை போய் நீங்கள் எடிட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் என்னென்ன பண்ணி கொடுக்குறது அப்படின்ற ஒரு இதை இது வந்து சேல்ஸ் சைக்காலஜி, ஸோ அப்படின்ற இந்த நிறையா கான்செப்ட் வந்து உள்ளே வந்து கவர் பண்ணிடுவோம் சார். ஒரு பிஸ்னஸை வந்து நீங்கள் தயார் ஆரம்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன ரூல்ஸ் இருக்குது, ஒரு DigitalMarketing நீங்கள் பண்ணணும்னா அதுக்கு என்ன ரூல்ஸ் இருக்குது, ஸோ இந்த ரூல்ஸ் எல்லாம் நீங்கள் எப்படி ப்ராப்பராக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, ஒரு ப்ராடக்ட்டுக்கான ஒரு பிஸ்னஸுக்கான விலையை எப்படி நம்ம நிர்ணயம் செய்கிறது, உங்கள் உங்களை சுற்றி இருக்கிற அந்த என்விரான்மெண்ட் எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிற எல்லா விஷயமுமே இந்த digital business and digital marketing கிளாஸில் ரொம்ப தெளிவாக, டீப்பாக, நுணுக்கமாக, நுட்பமாக சொல்லிக் கொடுக்கறதுக்கு என்ன பண்ண முடியுமோ என் சைட்லேருந்து அந்த முயற்சிகள் நான் எடுத்திருக்கேன் சார்.
நண்பர்களே, இந்த DigitalMarketing ஆன்லைன் வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா அனடாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் DigitalMarketing அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் வரும். நீங்கள் அதில் வந்து பணம் கட்டி நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் உங்களுக்கு வரும் பொழுது அந்த குறிப்பிட்ட நாளில் இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் இந்த வகுப்பை பார்த்து நோட்ஸ் எடுத்துக்கலாம். இந்த வகுப்பு கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஒருவேளை இந்த ஆன்லைன் வகுப்பில் புக் பண்ண தெரியாத நபர்களாக இருந்தால் மட்டும் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்க இருக்கும் சாய்ராஜ் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள்.
Thank you sir.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
நன்றி சார். நன்றி சார்.
நன்றி.